வாழ்க வளமுடன். ஒரு மனுஷனோட விதி எப்படி இருக்குது, அந்த விதி அவனை எங்கே கொண்டு போய் நிறுத்த காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத ஒரு சில விஷயங்களை அனலைஸ் பண்ணுறது மூலமாக நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அப்படி கண்டுபிடிக்கக்கூடிய தகுதி நிலையில் இருக்கிறவங்க எல்லாமே தன்னுடைய எதிர்காலத்தை தனக்கு தகுந்த மாட்டம் நிர்ணயம் செஞ்சுக்க முடியும் அப்படின்றதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த விதி எப்படி இருக்குது, தன்னுடைய காலமானது நன்னிலையில் இருக்கா இல்லை நன்மை இல்லாத நிலையில் இருக்கா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிளை பார்த்தலாம். ஒரு மனிதன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு பலவிதமான ஆசைகள் இருக்கும். தன்னுடைய வாழ்க்கை தேவைக்காக வீடு கட்டணும், கார் வாங்கணும், கல்யாணம் பண்ணணும், இல்லை பைக் வாங்கணும் அப்படின்னு பலவிதமான நிலைகளில் இருப்பான். அதுக்காக அவன் வந்து ஏதோ ஒரு நேரத்தையோ அல்லது எக்ஸ்பென்சிவையோ அவன் வந்து ஒதுக்கியே ஆகணும். அதுக்காக அவன் சில டிசிஷன் திட்டங்கள்லாம் தீட்டக்கூடிய நிலையில தான் இருப்பாங்க. அப்படி தீட்டக்கூடிய திட்டங்கள் அல்லது டிசிஷன்ஸில் வந்து அனலைஸ் பண்ணாவே போதும், அவனுடைய காலமானது நன்னிலையில் இருக்கா, அவன் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் அடையக்கூடிய தன்மையில இருக்கா அப்படின்றத நம்மளால் கண்டுபிடிச்சிக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு நபர் இருக்கான், அவன் வந்து ஆசைப்பட்ட விஷயத்தை அடையிறதுக்காக தனக்கிட்ட இருக்கக்கூடிய தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், ஏன்னா எல்லா பேர்த்துக்கிட்டையுமே கண்டிப்பாக ஏதோ ஒரு கெட்ட பழக்கம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். இப்போ தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது மட்டும் கெட்ட பழக்கம் கிடையாது. அது இல்லாமல் ஃபோன் அதிக நேரம் நோண்டுறது, புக்கு படிக்காமல் இருக்கிறது, இல்லாட்டினா தேவையில்லாத விரயமாகக்கூடிய விஷயங்களை வந்து டிவி பார்க்குறது, இது போன்ற நிலைகள்லாம் நிறைய இருக்குது. எக்கச்சக்கமான தீய பழக்கங்கள் இருக்குது. நம்மளுடைய நேரத்தை வீணடிக்கக்கூடியது, எக்ஸ்பென்சிவ், அந்த நம்மளுடைய பொருளாதார நிலைகளை வந்து குலைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அது போன்ற நிலைகளில் ஏதோ ஒன்றில் வந்து சிக்கியிருப்போம். அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி இந்த டயத்தெல்லாம் வந்து நான் இதிலிருந்து ஒதுக்கி என்னுடைய கனவுக்காகவும் ஆசைக்காகவும் அதை அடையிறதுக்காகவும் செலவு பண்ண போகிறேன், அதில் அந்த நேரத்தை வந்து அதுக்காக பயன்படுத்த போகிறேன் அப்படின்னு டிசிஷன் பண்ணுறான் அப்படின்னா அவனுடைய விதியானது நன்னிலையில் இருக்குது. அவன் கண்டிப்பாக ஆசைப்பட்ட எல்லாத்தையும் அடையக்கூடிய ஒரு தன்மையில தான் இருக்கான், அடையவும் செய்வான் அப்படின்றத நிர்ணயம் செஞ்சுக்கோங்க. அதுவே அதே நபர் சில விஷயங்கள்ல வந்து தள்ளி வைப்பாங்க இந்த ஆசைகளை அடையிறதுக்காக. இப்போ வீடு கட்டணும்னு ஆசை இருக்கும், நான் இது நாள் வரைக்கும் கோயிலுக்கு மாலை போட்டு போய்கிட்டு இருக்கேன், 18 வருஷமாக போயிருக்கேன், ஆனால் என்னுடைய ஆசைகள் எல்லாமே நிறையாசையாக தான் போயிருக்கு. அதனால் இனிமேல் நான் வந்து என்னுடைய ஆசைகள் நிறைவேறுற வரைக்கும் கோயிலுக்கெல்லாம் போக போகிறது கிடையாது, புத்தகம்லாம் படிக்க போகிறது கிடையாது, இது போன்ற நல்ல விஷயங்கள்லேருந்து தன்னை ஒதுக்கிக்குவாங்க. அப்படி ஒதுக்குறவங்க வந்து கண்டிப்பாக ஒரு தீய கர்மால தான் அவங்களுடைய விதியானது அறியாமையில மூழ்கி கிடக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். இங்கே கோயிலுக்கு போனாதான் சாமியை கும்பிட முடியுமா, இருந்த இடத்துல இருந்து கும்பிட முடியாதா, அதுக்காக அந்த டயத்தை வந்து நம்ம உழைக்கலாமே அப்படின்னு சொல்லலாம் நீங்கள். பட் அது ஓகே, நீங்கள் வந்து கோயிலுக்கு போகாமல் வேலை பார்த்துட்டீங்க, உங்களுடைய கனவுக்காக ஓடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தப்பு கிடையாது. பட் நீங்கள் நல்ல நிலையில் எல்லாத்தையுமே இப்போ கோயிலுக்கு போனவங்க வந்து கண்டிப்பாக ஓரளவுக்குனாச்சும் செல்ஃப் கண்ட்ரோலில் இருப்பாங்க. தினமும் கோயிலுக்கு போகிறவங்க அப்படின்றது தீய பழக்கங்கள்லேருந்து தன்னை ஒதுக்கி வைக்கக்கூடிய தன்மையில் இருப்பாங்க. புத்தகம் படிக்கிறவங்களும் அப்படி தான், தன்னுடைய சுய சிந்தனை அப்படின்றது ஓங்கி இருக்கும். தேவையில்லாத விஷயங்கள், இந்த தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, இல்லை தேவையில்லாத அந்த ஃபோன் அதிகமாக நோண்டி அதுலேயே மூழ்கி போகிறது, நேர விரயம் செய்யக்கூடிய, நம்ம வாழ்க்கையை சீர் அளிக்கக்கூடிய சில விஷயங்கள்லேருந்து ஒதுங்கி இருக்கக்கூடிய தகுதி நிலை ஓங்கி இருக்கும். பட் அது இல்லை அப்படின்னா அதில் மூழ்கி அவங்க அறியாமையில மொத்தமாக சிக்கிக்குவாங்க. இப்போ அதே நபர் வந்து அது எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு நன்னிலை தன்னுடைய கனவுக்காக ஓடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, இப்போ கோயிலுக்கு போகாமல் கனவை நோக்கி மட்டும் ஓடினா பரவாயில்ல. பட் இந்த கோயிலுக்கு போகிறது, புத்தகம் படிக்கிறது, இல்லை பெரியோர்கள்கிட்ட குடும்பத்தில் மூத்தவங்க கிட்டலாம் உட்காந்து ஜாலியாக சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறது, இது போன்ற நிலைகளை ஒதுக்கிட்டு தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, தன்னுடைய உடலையும் மனதையும் சீரழிக்கக்கூடிய சீர்கெடுக்கக்கூடிய சில விஷயங்களில் ஈடுபடுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய விதி வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக பாதகத்தை தரக்கூடிய நிலையில தான் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஒவ்வொரு நபரும் நல்ல நிலை செய்யாமல் இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ கோயிலுக்கு போகாமல் இருக்கலாம், புத்தகம் படிக்காமல் இருக்கலாம், அதே டைம் தன்னுடைய உடலையும் மனதையும் கெடுக்கக்கூடிய உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம் அப்படின்ற 5 விஷயத்துலையும் கட்டுக்கோப்பாக ஒழுக்க நெறியில பயணப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நோ ப்ராப்ளம், அவங்களுடைய நிலை நன்னிலையில தான் இருக்குது. பட் நல்ல நிலைகள் எல்லாத்தையுமே அந்த ஒழுக்கம் அப்படின்றத ஓங்க செய்யக்கூடிய விஷயங்கள்ல இருந்து தன்னுடைய கனவுக்காக தன்னை ஒதுக்கி வச்சுட்டு இங்கே சீர் அளிக்கக்கூடிய சில விஷயங்களை தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக பாதுகாக்கக்கூடிய நிலையில தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து கண்டிப்பாக பாதகத்தை நோக்கி தான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அதனால் உங்களுடைய கனவுக்காக நீங்கள் ஒதுக்கக்கூடிய நேரமானது கரெக்டாக இருக்கணும். எதுலேருந்து நீங்கள் அந்த நேரத்தை எடுக்கிறீங்க? காலையில் வெள்ளனமாக எழுந்திரிக்கிறது, தூங்கிக்கிட்டு இருக்க நேரம், அதை வந்து நீங்கள் உங்கள் கனவுக்காக செலவு பண்ணலாம். மொபைல் பார்க்குற நேரம், அதை உங்களுடைய கனவுக்காக நீங்கள் ஒதுக்கலாம். ஆனால் புத்தகம் படிக்கிறது இல்லை நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய நிறைய விஷயங்கள்லேருந்து அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு இதை நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா, அதே டைம் தீய விஷயங்களையும் உங்களால் சேர்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ரொம்ப கவனிக்கப்படக்கூடிய நிலை தான். இப்படி தான் உங்களுடைய எதிர்காலத்தை விதியை உங்களால் கணிக்க முடியும். உங்களுடைய எண்ணமானது நல்ல விஷயத்தை வந்து ஓங்க செய்கிறதுல ஒட்டிக்கிட்டு இருக்கா, இல்லை நல்ல விஷயத்தெல்லாம் குறைச்சி நன்மையற்ற நிலையை வந்து தேடி அதில் உங்களை ஈடுபடுத்திக்கிட்டு இன்னும் சீர்கெடக்கூடிய நிலையில ஒட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்றத நீங்கள் பிரித்து பார்க்க கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்களுடைய விதியானது நல்லதில் இருக்கா இல்லை தீயதில் இருக்கா, நன்மையற்ற நிலையில் இருக்கா அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இந்த தகவல் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிகிற அளவுக்கு குழப்பாத அளவுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க, பயனுள்ளதாக இருந்துச்சா இல்லையா அப்படின்றத. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குருவாழ்க.